Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொரி அரிசி உருண்டை. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் டைமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க இப்போ நம்ம பொரி அரிசி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
நாளைக்கு காஞ்சிபுரம் போகிறேன். இந்த பொரி அரிசி உருண்டை வந்து பிருந்தாக்கு ரொம்ப பிடிக்கும். சரி போகும்போது செஞ்சு கொண்டு போகலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதை செய்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி வெள்ளை அரிசியில் தான் செய்வோம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது மட்டை அரிசி வச்சு செய்ய போகிறேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்ய போகிறேன். ஒரு கிளாஸ் மட்டை அரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நார்மலாக வெள்ளை அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். அவனுக்கு கிளாஸில் ஏதோ ஊற்றி குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். இப்போ மோர் குடித்தோம். மோர் குடிக்கும் போதெல்லாம் அதாவது கிளாஸில் வந்து நம்ம ஏதாவது குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் டைமில் ஸ்நா காஃபி குடிப்போம்ல, அப்போ வந்து சிட்டு கண்டிப்பாக வந்து அவனுக்கு வந்து பிஸ்கட் ஏதாவது கேட்பான். அப்போ வந்து காஃபி குடிக்கிறது தான் அவனுக்கு கணக்கு. அதனால் அவனுக்கு அப்போ வந்து பிஸ்கட் எடுத்து போடுவான், சாப்பிடுவான். அழுதுகிட்டே இருப்பான், வாயை எடுத்து கொடுப்பான், சாப்பிடுவான். இப்போ நாங்கள் டம்ளரில் நாங்கள் மோர் குடித்தோமா, இதுங்க என்னமோ குடிக்குதுங்களே, நமக்கு கொடுக்காம நமக்கு பிஸ்கட் எடுத்து போடாமல் இதுங்க மட்டும் என்னமோ குடிக்குதுங்களேன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்து அழுதுகிட்டே இருக்கிறான். இருறா மணி மூணு மணி தாண்டா ஆகுது, எடுத்து கொடுக்குறேன். இப்போ தான் சாப்பிட்டான், இன்னும் ஒரு ஒன் ஹவர் போகட்டும் பொருடான்னு சொன்னால் கேட்க மாட்டேன். என்கிட்ட நின்று அழுகிறான், அவங்க அப்பாட்ட நின்று அழுகிறான், அவங்க அண்ணன்ட்ட போய் நின்று அழுதுகிட்டு இருக்கிறான். சரி ஒரு பிஸ்கட் மட்டும் எடுத்து போட்டுருங்கப்பா முதல்ல. சரி இது வந்து ஃபஸ்ட்டு இதை கழுவிக்கலாம். இப்போ இது ரெண்டு தடவை கழுவிட்டேன். சுத்தமாக தண்ணி இல்லாமல் தான் எடுத்துக்கணும். அதனால் வந்து வடிகட்டி வச்சுருக்கிறேன், ஃபில்டரில் போட்டு வச்சுருக்கிறேன்.
அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுடுங்க.
எடுத்து போட்டாச்சு. பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
One hour later.
தண்ணி சுத்தமாக வடித்தாச்சு. இப்போ வந்து இதை வறுத்துக்கிறேன். நல்லா பொறு பொறுன்னு வரணும் அரிசி, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் இந்த கரண்டி கூட ஒட்டுற மாதிரி இருக்கும் அரிசி. இந்த தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே நல்லா சலசலன்னு அப்படியே வறுத்து வரும். கரண்டி கூடயே அப்படியே சுற்றிட்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும் நமக்கு. இதில் எண்ணெய்லாம் எதுவுமே விட வே எண்ணெய் நெய்யெலாம் எதுவுமே விட வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். மற்றபடி எதுக்குமே நெய்யோ எண்ணெயோ எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் மட்டும்தான் நெய் சேர்த்துக்க போகிறோம். ஆயில் இல்லாத ஃபுட்டு இது. பெரியவங்களுக்கு கூட கொடுக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கு கூட தைரியமாக கொடுக்கலாம். அவங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகிடும் இது. இப்போ தண்ணியெலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வறுக்கணும். இது வந்து நான் இன்றைக்கி மட்டை அரிசியில் செய்கிறேன். உங்களுக்கு இது வேணாம்னு நினச்சிங்கன்னா எந்த அரிசி வேணாலும் இதை எடுத்துக்கலாம். சிகப்பரிசி எடுத்துக்கலாம், எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே நம்ம இதை செய்யலாம். ஆனால் என்ன, கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ பொரியிற சவுண்டு கேட்குதா? இன்னும் பொரிஞ்சு வரணும் அரிசி. இப்போ அரிசி இப்படி இருக்குதுல்ல, பொரிஞ்சு வரும்போது அரிசி மேலே அப்படியே சின்ன சின்ன பபுள்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, அப்படியே அரிசி வந்து மெதுவாக தான் நகண்டுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே கரண்டி கூடயே சேர்ந்து சுற்றி வருது பார்த்தீங்களா? நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். இதுதான் பொரி அரிசின்னு பேர். பெரியவங்க இருக்க வீட்டிலலாம் இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டோன்னா அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு நல்ல ஒரு இது. எங்கள் பிருந்தாவுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது இதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். இந்த மாதிரி இந்த உருண்டையெல்லாம் செஞ்சு கொடுத்தேன் அவளுக்கு. ஏன்னா என்ன சாப்பிட்டாலும் வாமிட் வந்துகிட்டே இருந்துச்சுல்ல, அப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவா. அவளுக்கு வந்து இந்த மாதிரி நான் அரிசி இது பண்ணி அரைச்சி கொடுத்துட்டு அவள் வந்து என்ன பண்ணிட்டா, தேங்காய் துருவலும் சுடுதண்ணி மட்டும் போட்டு கொஞ்சம் சீனியை போட்டு அப்படியே இது பண்ணி உடனே மிக்ஸ் பண்ணி உருண்டை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டா. நீங்கள் அப்படி தூரமாக இருக்கிற இடத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி அரிசியை பொரித்து எடுத்துகிட்டு ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே கொடுத்துடுங்க. அவங்க தேவைப்படுற போது சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சமாக தேங்காய் துருவல் சீனி போட்டு நல்லா பெரட்டி உருண்டை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தால் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் செய்யலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அரிசி ஃபுல்லாகவே பொரிஞ்சிடுச்சு. ஓகே, இப்போ இது வந்து ஆறட்டும். ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதிலே வைக்க வேண்டாம். இப்போ அரிசி ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி கொடையை தேங்காவையும் போட்டு வறுத்துக்கோங்க. தேங்காவை அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா வறுத்து சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முந்திரி மட்டும் தான் சேர்த்துருக்குறேன் இதில். நீங்கள் வேணால் பாதாம், பிஸ்தா இது கூட சின்ன சின்னதாக உடச்சி கூட சேர்த்துக்கலாம் இதில். அவ்வளோதான். இதை வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு முக்கால் கிளாஸ் வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையாலாம் சேர்க்க வேண்டாம். இது வந்து பாகு பதம்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது, கரைஞ்சால் போதும். கரைச்சிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும் இதை. இப்போ எப்படி வேர்க்குது. நான் காலையிலே இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துட்டேன். அப்போ கூட இந்த இது தெரியலை. காலையில் ஏழு மணிக்கெலாம் எடுத்துட்டோம், அப்போ ஒன்றும் தெரியலை. சரி நாளைக்கு ஊர் போக வேண்டியிருக்கலாம், சரி பிருந்தாக்கு இதை செஞ்சு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். வேர்க்குது, கரையட்டும். இப்போ வெல்லம் கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசியை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ஜாராக எடுத்துக்கோங்க, மிக்சி ஜாராக. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். இன்னொரு கால் கிளாஸ் வெல்லம் சேர்த்துருக்குறேன். ஏன்னா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே அரிசி அதிகமாக இருக்குது, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து இன்னும் ஒரு கால் கிளாஸ் சேர்த்துருக்குறேன். அதாவது மொத்தத்துக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் வெல்லம், ஒரு கிளாஸ் தேங்காய் துருவல். நீங்கள் வந்து இது கொஞ்சமாக கூட நிப்பாட்டி வச்சுட்டு தேவைப்படுற போது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஊற்றி பரட்டிக்கோங்க. இப்போ இது கரையட்டும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
மாவு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதையும் அடித்து எடுத்துட்டேன். இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். கரைஞ்சி இது பெருசாக இருக்குது மட்டும் இன்னும் கரையலை, கரைய வேண்டியிருக்குது. தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நான் கரெக்டாக தான் போட்டிருந்தேன். இவர் தான் மகளுக்கு வந்து இனிப்பு கம்மியாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் போடுன்னு சொல்லி இவர் தான் சொன்னார். அதனால் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. முக்கால் கிளாஸ் போடுங்க, பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கோங்க. இவருக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு எப்பயுமே கூடுதலாக இருக்கணும். காஃபிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டோன்னா இவருக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டு கொடுக்கணும். அப்பயுமே வந்துட்டு சப்புன்னு இல்லை, இனிப்பு கம்மியாக இருக்குதுல்ல அப்படிம்பாரு.
கரெக்டாக சொல்லுவாங்க. எனக்கு கரெக்டாக, எனக்கு கம்மியாக இருந்தாலும் எடுத்துப்பேன். அவர் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். சரி, நான் இது இந்த பீஸை மட்டும் அப்படியே வச்சுக்கிறேன், தேவைப்பட்டுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு என்னமோ கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. அரிசி அரைச்சதை எடுத்து வச்சுட்டேன். இங்கே தேங்காய் துருவல் இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் ட்ரையாக இருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், அதையும் போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த ஸ்பூன் வச்சே கிண்டிக்கோங்க. ஏன்னா பாகு வந்து அதான் வெள்ளை கரைசல் வந்து சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இருக்குது, நான் சொன்ன அளவு தான் கரெக்டாக வருது. இனிப்பு கூடுதலாக வேணும்னா ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நல்லா அப்படியே ஈரமாக இருக்குல்ல, இப்போ கை வச்சு அப்படியே பிடிச்சிக்கிறேன். செம்ம சூடு போய் இப்படி பிடிச்சிக்கோங்க. முதல் இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ம் சரியாக இருக்குது. இப்போ உடனே இதை சாப்பிட முடியாது. ஒரு ஒன் ஹவராவது ஊறினா தான் நல்லா அரிசி வந்து நல்லா வெந்து வரும். நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இங்கே இப்போ நமக்கு பொரி அரிசி உருண்டை ரெடி. முக்கால் கிளாஸ் வெல்லமே சரியாக இருக்குது, கூட போட வேண்டாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு முக்கால் கிளாஸ் வெல்லம் கரெக்டாக இருக்குது. இதை வந்து இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன்னா வந்து அரிசி ஊரில் பார்த்திங்களா நெருக்கு நெருக்குன்னு தான் இருக்கும், சவுண்டு கேட்கும். அதனால் நான் இது நல்லா அப்படியே ஊறட்டும். நாளைக்கு பிருந்தா கொண்டு போய் கொடுத்து பிருந்தா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த பொரி அரிசி உருண்டை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. ஆனால் வாசனை மட்டும் நல்லா ஜம்முன்னு இருக்குது. அந்த ஏலக்காய், முந்திரி, தேங்காய், அப்புறம் வந்து நெய் போட்டு வறுத்துருக்குறோம்ல, மட்டை அரிசி வாசனை சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
The next day.
அதுமா சரி அஜுமா, நான் உன்ட்ட ஒரு சாரி கேட்கணும்.
ம். எதுக்கு?
சாரி
எதுக்குமா?
வந்து உனக்கு பிடிக்கும்ல அந்த அரிசி உருண்டை செய்வேன்ல,
அரிசி உருண்டை சீனி போட்டு சாப்பிட்றது.
ஆ ஆ ஆ.
நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது செஞ்சு கொடுத்தேன்ல, அது அம்மா நேற்று செஞ்சேன்.
ம். சரி.
வீடியோக்கு எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
சரி, இதுக்கு எதுக்குமா சாரி?
சாரி.
சரிம்மா.
இங்கே தாம்பரம் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, டேபிளில் எடுத்து தான் வச்சேன், எடுத்துகிட்டு வர்றதுக்கு மறந்துட்டேன்டி தங்கமே.
எடுத்துகிட்டு வரலனா எடுத்துகிட்டு வரல ஞாபகம் வந்துச்சா?
செல்லப்பிள்ளை தூங்கி எழுந்திருக்கு பாரு. ஹாய் சரி அட ஹாய். உங்கள் மூணார் ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க சார்? சோதிக்க வந்த வெற்றிவேலு, ம் உங்கள் அப்பாவை சோதிக்க வந்த வெற்றிவேலு,
வெற்றிவேல்.
வெற்றிவேல் என்னடா ஏண்டி தங்கமே?
அவன் மாதிரி.
ம் ஆதுக்குட்டி சாரி.
சரி சரிம்மா, இருக்கட்டும்மா.
சரியா, அதுக்கு பதில் வந்துட்டு ஐயா ம் அவ ம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பிருந்தா வந்து குழந்தைக்கு அவ கூட கேட்டிருந்தா, அப்புறம் நேந்திரம்பழம் அதெல்லாம் வாங்கியாச்சு.
ஆமாம். ஆ
இது எடுத்து டேபிளில் வச்சதை மட்டும் கொண்டு வர மறந்துட்டேன்.
சரிம்மா, இதுக்கு எதுக்குமா சாரி?
நெக்ஸ்ட் டைம் வரும்போது செஞ்சு கொண்டு வரேன்.
சரிம்மா, ஓகேம்மா, ஓகே.
ஓகே பாய். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது வெயில் பிருந்தாமா?
பார்த்தீங்களா எப்படி இருக்குது? பயங்கரமாக இருக்கும்.
அடித்து தூள் கிளப்புது, தூள் கிளப்புது டோய், தூள் கிளப்புது.
இவனே ஏசியில் இருந்தால் மட்டும்தான் நல்லா இருப்பான், இல்லைன்னா வந்து அழுதுகிட்டே இருப்பான்.
ஆ
தலை மேலே அப்படியே சொட்டு சொட்டா நிற்கும் வேர்வை.
ஆ சரி, ஓகே பாய். சரி, நீங்கள் ஓகே பை சொல்லிடுங்க. அவ்வா என்னடா அங்கே ஒரு அவ்வா தெரியுறாங்க, இங்கே ஒரு அவ்வா தெரியுறாங்கடா. எனக்கு டூ அவ்வா, ஒரே மாதிரி டூ அவ்வா.